அந்த பெண் ஏன் அங்க போகணும், ஏன் நேரத்துல உட்கார்ந்து பேசணும், ஆண் நண்பரோட அங்க போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, அப்ப என்ன பண்ணிட்டு அந்த மாதிரி பல்வேறுபட்ட கருத்துகள் இருக்கு.
அந்த நேரம்
இந்த மாதிரி மோஸ்ட்லி அஃபென்ஸ் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஹிஸ்டரி ஷீட்டரா தான் இருக்காங்க. அதாவது ஜெயிலுன்றது புதுசு கிடையாது, என்ன பாத்துக்கலாம், ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், இதுக்கு மேல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸா தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அந்த மாதிரிதான் இந்த கேஸ்லயும் அந்த மூவர் மீதும் ஆல்ரெடி வந்துட்டு கேசஸ் இருக்கு. நம்ம நம்ம நமக்கு பாதுகாப்பு முக்கியம், எங்க போகணும் வரணும் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயமும் இருக்கணும். ஓகே, அதை தாண்டி ஒரு சொசைட்டில மேக்சிமம் இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, திரும்ப திரும்ப என்ன ஒரு இன்சிடென்ட் பெண்ணுக்கு அகேன்ஸ்டா நடந்தாலும் ஃபர்ஸ்ட் வைக்கக்கூடிய கேள்வி அந்த பெண்களை நோக்கி மட்டும்தான் இருக்கு. இப்ப நிறைய அந்த மாதிரி ஒரு ஆண் பெண் இப்ப சொசைட்டி கேள்வி கேட்கிற மாதிரி அவங்க போனாங்க, வேற ஏதோ பண்றதுக்காக போனாங்க, ஒரு லைக் ஃபன்காக போனாங்க அப்படிலாம் இருந்திருந்தா முதல்ல அந்த பையன் அங்க இருந்து எந்திரிச்சு ஓடிதான் போயிருக்கணும். யாரா இருந்தாலும் ஐயோ நம்மளே தப்பு பண்ணிட்டு இந்த பொண்ணை கூட்டு வந்திருக்கோமே, நம்ம போலீஸ் கால் பண்ணா மாட்டிப்போமே அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
நம்ம தான் மாட்டுவோம்.
அதெல்லாம் தாண்டி கால் பண்ணி போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து போலீஸ் வந்து அவரை மீட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அவர் கொடுத்த அடிப்படையின் அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் இங்க first information report F I R register பண்ணிருக்காங்க. மதுபோதையில ஒரு விஷயத்த பண்ணிட்டேன்னு யாருமே எக்ஸ்கியூஸ் எடுக்க முடியாது. ஓகே, அப்படி கொடுக்கவும் படாது ஆக்சுவலி இந்த பிளாட்ஃபார்ம் ஆஃப் லா.
ம்.
ஓகே, அப்படி இருக்கும் போது இவங்க அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா இவங்க மோஸ்ட்லி இவங்க வாழ்வாதாரத்துக்கு ஏர்ன் பண்றது ஏதோ கட்டிட தொழில் செய்யறாங்கன்னு சொல்றாங்க. பட் அதை தாண்டி இவங்க இந்த மாதிரி அன்எத்திக்கலான விஷயங்கள் பண்ணி தான் இவங்க வந்து ஏர்னே பண்றாங்க. எந்த தவறு செஞ்சாலும் அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ் அப்படி, அந்த பொண்ணு அங்க உட்காந்து பேசிட்டு இருந்தா, அந்த பொண்ணு வந்து அவன் கூட அங்க போயிருக்க கூடாது, இந்த டைம்ல இங்க போயிருக்க கூடாது, அந்த பொண்ணு இந்த டைம்ல வெளில போறானாலே அவ பப்புக்கு தான் போவா, அவ யார் கூடயாவது தான் போவா.
ம். அவ தப்பானவ தான் அப்படின்னு
ஓகே, ஆப் மூலியமா யாரையாவது மீட் பண்ணிருப்பா, அவ என்ன வேலைக்காக வெளில போறான், ஏன் பெண்கள் இரவுல வேலை செய்யக்கூடாதா? நீங்க இது வரைக்கும் வந்திருக்க எல்லா ஒரு ஹெட்லைன்ஸ் எல்லா நியூஸஸும் எடுத்துக்கோங்களேன். பள்ளி மாணவி ஆர் லைக் கல்லூரி மாணவி, ஓகே, இந்த மாதிரி மாணவிகள், இல்ல இந்த பெண் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டால், பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டால், இப்படிதான் இருக்கே தவிர்த்த நியூஸ் எங்கேயாவது ஒரு இடத்துல மூன்று ஆண்களால் ஒரு பெண் ஆளாக்கப்பட்டால்னு இருக்கா?
பாலியல் பலாத்காரம் செய்யப்படும்.
எங்கேயாவது இருக்கா?
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு கோர சம்பவமானது கோவையில் நடைபெற்றிருக்கு. அதாவது ஒரு பெண்ணை வந்து மூன்று பேர் கொண்ட அந்த கும்பல் வந்து பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அந்த பெண்ணை பாதி உசுரோட வந்து மீட்டிருக்காங்க அந்த ஏரியால இருக்கவங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? இதை இந்த மாதிரி நடக்கிறது வந்து நம்ம தடுக்கவே முடியாதா?
சரி, இங்க ஒரு விஷயம் இங்க எல்லாருமே கேட்பாங்க, சட்டம் வந்து கடுமையா இருக்கா, தடுக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே. சரி, இந்த மாதிரி ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னும் போது கண்டிப்பா அதுக்குண்டான தண்டனைகள் அதுக்குண்டான விஷயங்கள் அங்க இருக்கதான் போகுது. பட் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கவே கூடாது அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஃபர்ஸ்ட் அந்த இண்டிவிஜுவலை பொறுத்ததுக்கான விஷயம். என்னன்னா சேஞ்ச் should start from வித்ன்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும் அந்த விஷயம், இப்படி பண்ணா தப்பு, இப்படி பண்ணக்கூடாது, அது மொராலிட்டிக்கு அகேன்ஸ்டான ஒரு விஷயம். அப்புறம் லால என்ன மாதிரியா இருக்கு, நம்ம லைஃபே முடிஞ்சிரும் அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல தெரியணும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாதிரி மோஸ்ட்லி அஃபென்ஸ் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஹிஸ்டரி ஷீட்டரா தான் இருக்காங்க.
அதாவது ஜெயிலுன்றது புதுசு கிடையாது,
ஏற்கனவே பல குற்றங்கள்
யூஸ் டு it மாதிரி என்ன பாத்துக்கலாம், ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், இதுக்கு மேல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸா தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அந்த மாதிரிதான் இந்த கேஸ்லயும் அந்த மூவர் மீதும் ஆல்ரெடி வந்துட்டு கேசஸ் இருக்கு. ஹிஸ்டரி ஷீட்டர்ஸா இருக்காங்க, பெண்டிங் கேசஸ் அவங்க மேல இருக்கு. அதாவது மர்டரு, தெஃப்ட், வழிப்பறி அந்த மாதிரியான கேசஸ் எல்லாமே அவங்க மீ மீது இருக்கு. அதுல ரெண்டு பேர் இப்போதான் ரீசெண்டா சத்தியமங்கலம் ஸ்டேஷன்ல, ஐ மீன் சத்தியமங்கலம் போலீசாரால தெஃப்ட் கேஸ் போடப்பட்ட ஒரு கேஸ்ல உள்ள இருந்துட்டு பெயில்ல வெளில வந்திருக்காங்க.
அந்த மூணு பேருமே ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் அதுல. ஓகே, சோ இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க அவங்க மீது இந்த இடத்துல இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி ஸ்டில் சொன்ன மாதிரி அந்த பெண் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருந்தாலும் இன்னும் சில பேர் அதே அந்த விக்டிம் நோக்கி வைக்கப்படுற விஷயங்கள் அங்க பிளேமிங் ஷேமிங் நடந்துகிட்டு தான் இருக்கு இல்லையா? அந்த பெண் ஏன் அங்க போகணும், ஏன் நேரத்துல உட்கார்ந்து பேசணும், ஆண் நண்பரோட அங்க போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, அப்ப என்ன பண்ணிட்டு அந்த மாதிரி பல்வேறுபட்ட கருத்துகள் இருக்கு.
ம். அந்த நேரத்துக்கு
இது ஏன் அந்த ஆண்களை நோக்கி மூணு பேரையும் நோக்கி ஏன் அந்த டைம்ல அவங்க அங்க போகணும், அங்க என்ன வேலை, போனவங்கள எதுக்கு இவங்களை டார்ச்சர் பண்ணணும், எதுக்கு இவங்களை மிரட்டணும், எதுக்கு இவங்களை கொன்னுடுவேன்னு மிரட்டி ஏன் அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏன், ஐ மீன் லாஃபுல் அப்படிலாம் இருக்கு. இந்த வைக்கிற பார்வை ஏன் இந்த பக்கம் திரும்ப மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய விஷயமாவே இருக்கு.
அந்த பெண்கள் சைடு பேசுறவங்க ஆண்கள் சைடு இருந்து பேச மாட்டாங்களே அப்படின்னு.
See, இது எப்படி இருக்குன்னா ஆண்களையும் கேள்வி கேட்கறவங்களும் இருக்காங்க. ஓகே, பட் அதெல்லாமே தாண்டி என்னன்னா திரும்ப திரும்ப yes see as a women நம்ம ஃபர்ஸ்ட் வந்து செல்ஃப் அவேரா இருக்கணும். நம்ம நம்ம நமக்கு பாதுகாப்பு முக்கியம், எங்க போகணும் வரணும் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயமும் இருக்கணும். ஓகே, அதை தாண்டி ஒரு சொசைட்டில மேக்சிமம் இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா திரும்ப திரும்ப என்ன ஒரு இன்சிடென்ட் பெண்ணுக்கு அகேன்ஸ்டா நடந்தாலும் ஃபர்ஸ்ட் வைக்கக்கூடிய கேள்வி அந்த பெண்களை நோக்கி மட்டும்தான் இருக்கு, அந்த ஆண்களை நோக்கி இருக்க மாட்டேங்குது இல்லையா?
ம். பொண்ணா இருந்துட்டு ஏன் அங்க போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இந்த டைம்ல ஏன் போகணும், அதுவும் அந்த இடத்துல என்ன வேலை, ஓகே அந்த மாதிரியான விஷயங்கள். சி எஸ், அது பெண், அது பெண்களோ ஆண்களோ நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தெரியிற இடத்துக்கு யாரும் போகக்கூடாதுதான் அந்த டைம்ல. அதெல்லாம் அடுத்த கட்ட விசாரணை அதெல்லாமே நோக்கி ப்ரீ ஜட்மெண்ட் எல்லாம் நிறைய விஷயம் இங்க டிசைட் செய்யப்படுது. அதுதான் என்னைக்குமே நம்ம பண்ணவே கூடாது, அது மிகப்பெரிய தவறும் கூட.
ம். ஏன்னா இங்க வந்து அந்த பதினோரு மணின்றப்ப அவங்க ஆண் நண்பருடன் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப அது வந்தப்ப அந்த ஆண் நண்பர் வந்து அந்த பொண்ணு வந்து காணோம் அப்படின்னு தெரிஞ்ச அந்த மயக்கத்துல இருந்து எழுந்ததுமே வந்து அவங்க அண்ணனுக்கு கால் பண்றாங்க, போலீஸ்க்கு கால் பண்றாங்க. அப்ப அந்த பையன் வந்து தப்பான இன்டென்ஷன்ல அங்க இல்ல அப்படின்னு
எக்ஸாக்ட்லி, இதுதான் நானும் சொல்ல வந்தேன். ஏன்னா பாத்தீங்கன்னா இப்ப நிறைய அந்த மாதிரி ஒரு ஆண் பெண் இப்ப சொசைட்டி கேள்வி கேட்கிற மாதிரி அவங்க போனாங்க, வேற ஏதோ பண்றதுக்காக போனாங்க, ஒரு லைக் ஃபன்காக போனாங்க அப்படிலாம் இருந்திருந்தா முதல்ல அந்த பையன் அங்கிருந்து எந்திரிச்சு ஓடி தான் போயிருக்கணும்.
ம் தப்பிக்க தான் பார்க்கணும்.
ஐயோ நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம எங்கேயும் தப்பிச்சு ஓடிடலான்னு போயிருக்கணும். பட் அந்த பையன் ரொம்ப பொறுப்பா ஃபர்ஸ்ட் கால் பண்ணது ஹண்ட்ரடுக்கு. ஹண்ட்ரடு கால் பண்ணோடனே பீளமேடு போலீசார் தான் வந்து அந்த பையனை அங்கிருந்து மீட்டு பதினோரு மணி அளவுல, ஐ மீன் மூணு மணி அளவுல இந்த இன்சிடென்ட் பத்தரை பதினொன்று நடந்ததா சொல்லப்படுது.
ம் ம்.
மூணு மணிக்கு தான் அந்த பையன் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சதாவே சொல்லப்படுது.
விடியற்காலை.
ஆமா, ஏன்னா இங்க இவங்க அடிச்சது இருக்கு இல்லையா, இவங்க வந்து அரிவாள் கல்லெல்லாம் வச்சு அந்த கண்ணாடியும் உடைச்சிருக்காங்க. இந்த பையனையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா தாக்கியிருக்காங்க. அதாவது காதுல முகத்துல எல்லாம் வெட்டு காயங்கள் இருந்திருக்கு.
ம்.
அவரு அதனால தான் அவர் மயங்கி விழுந்திருக்காரு.
எழுந்துக்கவே முடியாத மாதிரி.
ஓகே, எந்திரிச்சு அந்த பையன் இருபத்தஞ்சு வயது அவருக்கு. அவர் வந்து இங்க என்னன்னா ஒண்டிப்புதூர்ல வந்து தனியா மெக்கானிக்கும் mechanic shop and then bike shop நடத்தி வர்றதாகவும் சொல்றாங்க. இந்த பெண் வந்து பிஜி படிக்கக்கூடிய ஒரு பெண், மதுரையை சார்ந்த பெண், கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜ்ல தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஓகே, இப்படி இருக்கும்போது அவர் எந்திரிச்சோடனே ஃபர்ஸ்ட் கால் பண்ணது ஹண்ட்ரடுக்கு தான்.
ம்.
யாரா இருந்தாலும் ஐயோ நம்மளே தப்பு பண்ணிட்டு இந்த பொண்ணை கூட்டு வந்திருக்கோமே, நம்ம போலீஸ் கால் பண்ண மாட்டிப்போமே அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
நம்ம தான் மாட்டுவோம்.
அதெல்லாம் தாண்டி கால் பண்ணி போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து போலீஸ் வந்து அவரை மீட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அவர் கொடுத்த அடிப்படையின் அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் இங்க first information report F I R register பண்ணிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை மணி நேரம்க்கு அப்புறம் அந்த பெண்ணை கண்டுபிடிச்சிருக்காங்க.
அந்த நாலரை மணிக்கிட்ட
ஏன்னா ஃபுல்லா இருட்டா அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் போது அந்த பெண்ணை கண்டுபிடிச்சு அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்டின் அடிப்படையில் தான் செக்ஷன் செவன்டி ஆஃப் பிஎன்எஸ்ஸையும் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. That is gang rape.
இந்த கேங் ரேப்புன்னு இப்போ வந்து இதுவாயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி தண்டனை இது வந்து தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நடந்துட்டே தான் இருக்குது. அந்த கோவையில் இருக்க பொள்ளாச்சி இந்த மாதிரி நடந்திருக்கு. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இதை வந்து நம்ம ஒழிக்கணும் அப்படின்னா நம்ம எந்த மாதிரியான சட்டங்கள் வந்து தண்டனை வந்து கடுமையாக்கப்படணும்?
See, இங்க இதுவே பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுல போடப்பட்டிருக்க செக்ஷன்ஸே பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இது வரைக்கும் வந்து ரொம்ப லைக் சிவியரான செக்ஷன்ஸ் தான் போடப்பட்டிருக்கு மேக்ஸிமம். அதாவது section two ninety six clause B of B N S, section one one eight clause one, section three twenty four clause four, section one forty clause three, section three nought nine clause four, section seventy of B N S. இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு பொண்ணு வந்து அவதூறா பேசுறது, டேஞ்சரஸ் வெப்பன்ஸ் வச்சு அவங்களுக்கு தாக்குதல் ஏற்படுத்துறது, மிஸ்சீஃபான ஒரு ஆக்டிவிட்டியில ஈடுபடுறது, கிட்னாப் பண்றது, ராபரி பண் ராபரி.
ம்.
ஓகே, இதெல்லாம் என்னன்னா அந்த பெண்ணினுடைய மோதிரமும் இங்க வந்து பறிமுதல் பண்ணப்பட்டதாகவும் சொல்லப்படுது, நகையும்.
ம்.
ஏன்னா இவங்க மூணு பேருமே ஆல்ரெடி பாத்தீங்கன்னா மர்டர், தெஃப்ட் அந்த கேஸ்ல எல்லாம் இன்வால்வ் ஆனவங்க. ஓகே,
ஆல்ரெடி அந்த பைக்கை திருடிட்டு தான் இங்க வந்த மாதிரி ஒரு தகவல் வந்து.
எக்ஸாக்ட்லி. ஆமா, கோவில்பாளையம் ஸ்டேஷன்ல ஆல்ரெடி அந்த பைக் காணோன்னு கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. சோ இந்த கண்டுபிடிக்கிறதுல பைக்கும் ஒரு பெரிய ரோல் வந்து தெஃப்ட் பைக் அப்படிங்கறத வச்சும் இவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல சிசிடிவி சர்வேலன்ஸ் முன்னூறு சிசிடிவியை வச்சும் இவங்க ஐடென்டிஃபை பண்ணப்பட்டதாகவும் இங்க வந்து சொல்லப்படுது.
ம்.
ஏன்னா துடியலூர், அதாவது கோயம்புத்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி பக்கம் அங்க இருந்துதான் இந்த விஷயம்.
அப்ப கன் ஷூட்டிங்கும் நடந்திருக்காங்க.
ஆமா,
ஏழு புல்லட் கிட்ட பட்டு அதுல அஞ்சு புல்லட் அந்த மூணு பேர் மேல பட்டிருக்கு.
சோ அந்த விஷயமும் இங்க நடந்திருக்கு. இப்படி இருக்கும் போது இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே சொல்றது என்ன அப்படின்னா மினிமம் ஆயிரம் ரூபாய் டு மேக்சிமம் பனிஷ்மெண்ட், மேக்சிமம் வந்துட்டு ஒரு லட்ச ரூபா வரைக்கும். தென் அவங்க ஃபைன் அமௌண்ட்டும் இருக்கு இந்த இடத்துல. அதை தாண்டி பாத்தீங்கன்னா ஏழு வருஷம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பத்து வருஷம், இந்த மாதிரி to an extent of life imprisonment to death penalty வரைக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கு. இதுல எங்க சட்டம் வந்து உங்களுக்கு குறையா இருக்கு?
சட்டம் வந்து கடுமையா இருந்துச்சு, தண்டனை கடுமையா இருந்துச்சுன்னா பயம் வரும். நம்ம திருப்பி ப-, பண்ணோம்னா ஐயோ ஜெயிலுக்கு போனா இந்த மாதிரி கடுமையான தண்டனை எல்லாம் அனுபவிக்கிறோமே. ஆனா உங்களுக்கு அந்த பயம் வரலன்னு நீங்களே சொல்றீங்க.
ஆல்ரெடி கொலை கேஸ்லயே உள்ள போயிட்டு வந்தவங்க தானே.
ஆ.
ஓகே, பெயில் இருக்கு, கேஸ் ட்ரையல் இருக்கும், நடந்துட்டு இருக்கு. இவங்களுக்குலாம் எப்படி இருக்குன்னா அந்த யூஸ் டு it மரத்து போயிடும் அந்த மாதிரி கான்செப்ட். புதுசா போறவங்க ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அஃபென்ஸ் பண்றவங்களுக்கு அந்த பயம் இருக்கும். ஓகே, அதெல்லாம் எதுவுமே இல்லாம இல்ல எனக்கு வந்து இது பழகிடுச்சு அப்படின்னு இருக்கும்போது, ஏன்னா மது போதையில ஒரு விஷயத்த பண்ணிட்டேன்னு யாருமே எக்ஸ்கியூஸ் எடுக்க முடியாது. ஓகே, அப்படி கொடுக்கவும் படாது ஆக்சுவலி இந்த பிளாட்ஃபார்ம் ஆஃப் லா.
ம்.
ஓகே, அப்படி இருக்கும்போது இவங்க அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா இவங்க மோஸ்ட்லி இவங்க வாழ்வாதாரத்துக்கு ஏர்ன் பண்றது ஏதோ கட்டிட தொழில் செய்யறாங்கன்னு சொல்றாங்க. பட் அதை தாண்டி இவங்க இந்த மாதிரி அன்எத்திக்கலான விஷயங்கள் பண்ணி தான் இவங்க வந்து ஏர்னே பண்றாங்க. ஏன்னா இங்க இந்த கருப்பசாமி, காளீஸ்வரன் ரெண்டு பேரும் பிரதர்ஸ்.
அண்ணன் தம்பி.
ஓகே, இவங்க வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவங்க. அந்த குணான்ற பர்சன் தான் மதுரை டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவங்க. ஓகே, இந்த மூணு பேரும் ஃபர்ஸ்ட் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பத்து வருஷமா இங்க தங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது.
ம்.
இந்த குணா தான் ரீசெண்டா அவங்க கூட போயிட்டு தங்க ஆரம்பிச்ச ஒரு பர்சன். சோ போலீசார் எல்லாம் தெரிஞ்சு அவங்கள ட்ரேஸ் அவுட் பண்ணி பிடிக்க போகும்போதுதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா போலீசாரையே இங்க தாக்கியிருக்காங்க. அதாவது கையில மணிக்கட்டுல எல்லாமே வந்து காவல், ஆமா, ஏன்னா தலைமை காவல் காவலரா காவல் அதிகாரியான சந்திரசேகர் அவர்களையும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பீளமேடு சரவணம்பட்டி போலீஸ் ஸ்டேஷனோட ஆய்வாளர்கள் அர்ஜுன், ஞானசேகரன் இவங்களை தாக்கியிருக்காங்க.
அருவாளால வெட் ம்.
தாக்கிட்டு தாக்கினதுக்கு அப்புறம் தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க தப்பி ஓடாம இருக்க அது வந்து இவங்க கன் ஷூட் பண்ணிருக்காங்க. கருப்பசாமி, குணா ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு கால்லயும் கன் ஷூட் பண்ணப்பட்டிருக்கு.
ரெண்டு ரெண்டு புல்லட்டு,
ஆமா, காளீஸ்வரன் கால்ல ஒரு புல்லட். ஓகே,
அதாவது அஞ்சு புல்லட் வந்து பாஞ்சிருக்கு.
ஆமா.
இப்போ வந்து இப்போ இந்த மாதிரி தண்டனை பண்றாங்க. இப்போ நம்ம வந்து இந்த இந்த மாதிரி தண்டனை பண்ணவங்களுக்கு ஒரு பெண்ணை வந்து துன்புறுத்தி பாலியல் பலாத்காரம் அவங்க இச்சைக்காக அந்த பெண்ணை பயன்படுத்தினவங்களுக்குலாம் இந்த ஜ ஜாமீன் பெயில்லாம் வந்து கொடுக்கலாமா? அது நியாயமா பாக்குறீங்க?
சி நியாயன்றதை தாண்டி அகைன் லான்ற ஒரு விஷயம் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா சில கேசஸ்ல பாத்தீங்க அப்படின்னா பெயில வெளில வந்து கேஸ் ரன் பண்ணுவாங்க. சில கேசஸ்ல பாத்தீங்கன்னா பெயில வெளில வரவே முடியாது, உள்ளவே இருந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகும், சார்ஜ் ஷீட் அப்படியே ட்ரையல் நடத்திப்பாங்க.
ம்.
ஓகே, நம்ம இந்த காசி வழக்கு பார்த்திருப்போம், பொள்ளாச்சி பாலியல் வழக்கு பார்த்திருப்போம், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் பார்த்திருப்போம். இந்த மாதிரி லைக் வந்து கொஞ்சம் லேண்ட்மார்க் கேசஸ் அந்த மாதிரிலாம் நம்ம எடுக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து உள்ளவே இருந்து தான் அது மோஸ்ட்லி அந்த கேசஸ் வந்து நடத்தக்கூடியது நம்மளால பார்க்க முடியுது. சில கேசஸ்ல தான் பெயில், அதாவது மேண்டேட்டரி பெயில்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. வருவாங்க, ட்ரையல் நடத்தி அதுக்கப்புறம் ப்ரூவ் பண்ணப்பட்டால் ஓகே ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் அங்க கொடுக்கப்படும்.
ம்.
அந்த மாதிரி தான் கேசஸுமே இது போ தெரியும். அதுக்கப்புறம் இன்னும் இவங்க மேல நேச்சர் ஆஃப் அஃபென்சஸ் என்னென்ன இருக்கு, இவங்க உள்ளே இருக்க போறாங்களா, அப்புறம் இன்னும் அடுத்தடுத்து போற விஷயங்களை வச்சு இன்வெஸ்டிகேஷனை வச்சு எஃப்ஐஆரோட செக்ஷன்ஸ் இதுதானா இல்லை இன்னும் வேற ஏதாவது செக்ஷன்ஸ் ஆல்டர் பண்ணப்பட போ பட போகுதா அப்படிங்கிறது எல்லாமே.
அடுத்து இந்த வழக்கு வந்து அடுத்த நிலைமைக்கு போகுது அப்படின்னா அந்த பெண் பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து பேசினா தானே மேம் அவங்க என்ன நடந்துச்சுன்னு சொன்னாதான்.
இல்லையா, அவங்க ஆல்ரெடி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தானே உங்களுக்கு வந்து இங்க செக்ஷன் இந்த கேங் ரேப் செக்ஷனை இன்க்ளூட் பண்ணிருக்காங்க.
ம்.
ஓகே, இதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும், தடவியல் நிபுணர்களோட எவிடன்சஸ் இருக்கும், விட்னஸஸ் யாரா இருந்தா விட்னஸஸ், இன்னும் என்னென்ன எவிடன்சஸ் இருக்கோ எல்லா எவிடன்சஸ், டிஜிட்டல் எவிடன்சஸ், இதெல்லாம் வச்சுதான் இந்த கேஸ் அடுத்த கட்ட நகர்வுக்கு இங்க போகும்.
ம்.
மெடிக்கல் எக்ஸாமினேஷன்ஸ் பெரிய விஷயம் இருக்கு இல்லையா, அதுவுமே இன்க்ளூட் ஆகும்.
ம். இது எல்லாமே தெரிஞ்சாதான் அவங்களான அவங்களுக்கான என்ன தண்டனை அப்படின்றது வந்து கோர்ட் உத்தரவிடும்.
ஆஸ் ஆஃப் now நம்ம சொன்ன இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஆல்டர் ஆக போகுதா அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த கட்டமான விஷயத்தை வச்சுதான் இங்க டிசைட் ஆகும்.
இப்போ வந்து நம்ம சமூக வலைத்தளங்கள்ல இந்த செய்தி பரவுது. அதை வந்து பார்வையாளர்களா பாக்குறவங்க பல தர பல தரப்பட்ட அந்த கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கருத்து வந்து அந்த பெண் மேலதான் வைக்கிறாங்க.
இந்த பொண்ணு எதுக்கு போனோம், அவன்கிட்ட எதுக்கு போனோம், அந்த பையன் கூட, அதுவும் ஒரு பையன் கூட எதுக்கு அந்த தனியா போயிருக்கு? அப்ப அந்த பசங்க அப்படிதான் பண்ணுவானுங்க. அப்ப அந்த பசங்க மேல வந்து யாருமே தப்பு சொல்ல மாட்டாங்களே, நம்ம சமூகம் மேல இதை தப்பு சொல்றதா இல்ல பாக்குற பார்வை தப்பா இருக்குன்னு சொல்றதா?
சி அதுதான் இங்க விஷயம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னாலுமே அந்த இடத்துல எல்லாமே அந்த பெண்ணை குறை சொல்றதை நம்ம நிறைய பார்க்குறோம். சி பெண்கள் அந்த மாதிரி லைக் செல்ஃப் கான்ஷியஸாக இருக்கணும், அது எல்லாமே அவங்களுக்கும் இருக்கு. அவங்களும் வந்து புரிஞ்சு நடந்துக்கணும், தேவையில்லாம அன்வான்ட் திங்ஸை அட்ராக்ட் பண்ணக்கூடாது, அது எல்லாமே இருக்கு இந்த இடத்துல. பட் என்ன ஆகுதுன்னா, எந்த தவறு செஞ்சாலும் அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ் அப்படி, அந்த பொண்ணு அங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தா, அந்த பொண்ணு வந்து அவன் கூட அங்கே போயிருக்க கூடாது, இந்த டைம்ல எங்க போயிருக்க கூடாது, அந்த பொண்ணு இந்த டைம்ல வெளில போறானாலே அவ பப்புக்கு தான் போவா, அவ யார் கூடயாவது தான் போவா.
ம். அவ தப்பானவ தான் அப்படின்னு.
ஓகே, ஆப் மூலியமா யாரையாவது மீட் பண்ணிருப்பா, அவ என்ன வேலைக்காக வெளில போறான்? ஏன் பெண்கள் இரவுல வேலை செய்யக்கூடாதா? வேலை செய்ய இன்னைக்கு எவ்வளோ ஒர்க், இன்னைக்கு எத்தனையோ ஒர்க் கல்ச்சர்ல ஐடி எடுத்துக்கோ, ஷிஃப்ட் பேசிஸ்ல எல்லாம் ஒர்க் பண்றாங்க இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பிளைண்டா என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாம சிம்பிளி அந்த விமன் மேல பிளேமை போடக்கூடாது. ஒன்றும் இல்லை, நீங்க இது வரைக்கும் வந்திருக்க எல்லா ஒரு ஹெட்லைன்ஸ் எல்லா நியூஸஸும் எடுத்துக்கோங்களேன். பள்ளி மாணவி ஆர் லைக் கல்லூரி மாணவி, ஓகே, இந்த மாதிரி மாணவிகள், இல்ல இந்த பெண் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டால், பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டால், இப்படிதான் இருக்கே தவிர்த்த நியூஸ் எங்கேயாவது ஒரு இடத்துல மூன்று ஆண்களால் ஒரு பெண் ஆளாக்கப்பட்டால்னு இருக்கா?
பாலியல் பலாத்காரம் செய்ய
எங்கேயாவது இருக்கா? எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியலையே.
அந்த மொத்த குற்றத்தையும் வந்து அந்த பெண் மேலதான் சுமத்துறாங்க.
எக்ஸாக்ட்லி. நம்ம என்ன பண்றோம், விக்டிமையே பிளேமிங் ரோலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு நிஜமா பிளேம் பண்ண வேண்டியவங்களை விட்டுறோம்.
குற்றவாளி, உண்மையான குற்றவாளியை விட்டுட்டு இந்த பெண்ணை குற்றவாளியா மாத்துறோம்.
அதுதான் நிறைய நடக்குது இந்த இடத்துல. ஓகே, சி போய் பேச அவங்க இப்போ இது எப்படி ஆயிடுதுன்னா ப்ரிசம்ஷன் ஃபேக்டர் மாதிரி ஆயிடுது. அந்த நேரத்துக்கு வெளில போனாலே அவ தப்பு பண்ணதான் போயிருப்பா, தப்பு பண்ணதான் பேசிட்டு இருந்திருப்பா அப்படின்னு. அப்புறம் இந்த பையன் விட்டு போயிருக்கணும்ல, ஏன் அந்த பையன் விட்டுட்டு போல?
ம். ஆமா, கால் பண்ணிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கூடவே நின்று எல்லாத்தையும் பண்ணி இன்னைக்கு இந்த இந்த விஷயம் இவ்வளோ லைம் லைட்டுக்கு வந்ததுன்னா அது காரணம் யாரு? அந்த பையன் கால் பண்ண ஒரு விஷயம், அந்த பையன் கொடுத்த ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் தான்.
அந்த பையன்,
இல்லைன்னா இது வந்திருக்காது இல்லையா? அப்படி இருந்தும் ஏன் மக்களால இன்டென்ஷனை புரிஞ்சுக்க முடியல?
அந்த பெண்ணே தப்பானவளா இருந்தாலுமே அந்த வாக்குமூலம் கொடுத்துருக்க மாட்டான், மூணு பேர் என்ன இப்படி பண்ணாங்கன்னு.
பொன் அதுதான் சொல்லி இங்க எதுவுமே டிசைட் ஆகல இன்னும். இது எல்லாமே ஜஸ்ட் தகவலா இருக்கும் போது சிம்பிளி எல்லாத்துலயுமே வந்து அந்த பெண் தப்பு, பெண் தப்பு, பெண் தப்பு அப்படின்னு சிம்பிளி பிளேமை வந்து நம்மளால ஷிஃப்ட் போட முடியாது அந்த இடத்துல இல்லையா?
அப்ப நம்ம பாக்குற பார்வை தான் தப்பா இருக்கு அப்படின்னு.
எக்ஸாக்ட்லி, அதுதானே உண்மை. நீங்க அப்படி பாக்குறீங்க, அப்ப பிறந்த குழந்தைக்கு வந்து ரேப் நடக்குது, அதுக்கு யார் காரணம்?
ம்.
நல் வயசான எழுபது வயசு, அறுபத்தஞ்சு வயசு, எழுபத்தஞ்சு வயசு இருக்கவங்களுக்கு எல்லாம் நடக்குது, அது அது யார் காரணம்? இங்க பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு உட்கார்ந்தாலும் நடக்குது, வீட்டுக்குள்ள இருந்தாலும் நடக்குது, உறவுகளால நடக்குது, அதுக்கு யார் காரணம்? அப்ப அந்த பெண் வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? சில இடத்துல ஆண்களும் ஏமாறப்படுறாங்க, அது அது சில எக்ஸப்ஷனல் கேசஸ், ஓகே. பட் பெண்களுக்கும் இங்க நடக்கும் போது மட்டும் பெண்களை திரும்ப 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 விக்டிம் ரோல்ல வைக்காம ஏன் ரோலை மாத்துறாங்க அப்படிங்கிறத பெரிய கேள்வியாகவும் அது ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமாவும் தான் இருக்கு இந்த இடத்துல.
இந்த பார்வைன்றது இந்த சமூகம் இந்த எண்ணத்தை வந்து இப்ப இருக்க இளைஞர்களா இருக்கட்டும், பெரியவர்களா இருக்கட்டும், எப்ப மாத்திப்பாங்க? இதை எப்படி மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க மேம்? இந்த மாதிரி பாக்குறத ஃபர்ஸ்ட்.
நான் உங்களுக்கு நம்ம இப்ப பேச ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் நமக்கு லாஸ் ப்ரிவென்ஷன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு, இருந்தாலும் சேஞ்ச் should start from வித்தின்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? நம்ம மாரலா இந்த விஷயம் செய்யறது தப்பா, ஒருவேளை நம்ம இதை செஞ்சா அடுத்தது நமக்கு எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கிடைக்கும், நம்ம லைஃபே முடிஞ்சிரும்னு. இன்னைக்கு தப்பு பண்ணவங்களுக்கும் லைஃப் முடிஞ்சிருச்சு, விக்டிம் ஆன அந்த பொண்ணுக்கும் லைஃப் கொஸ்டின் மார்க் தானே,
ஆமா, அடுத்து அந்த பொண்ணோட வாழ்க்கை என்னன்ற மாதிரி.
என்ன ஆகும் அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் தானே. ஸோ என்னன்னா அவங்க அவங்க மனசாட்சி கட்டுப்பட்டு அவங்க அவங்க உண்மையா இருந்தாதான் இதுல நம்ம ஓரளவுக்கு சேஞ்சஸ் ஆகுது கொண்டு வர முடியும். அதை தாண்டி லா லீகல் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு. தப்பு பண்ணா எவிடன்ஸ் இருக்கா, எவிடன்ஸ் வச்சு ப்ரூவ் ஆகுதா, ப்ரூவ் ஆனா நீ குற்றவாளி இப்படிங்கிற இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த ஒரு லைனுக்கு அப்புறம் இருக்கு. பட் அந்த லைனுக்குள்ள யார் சேஞ்ச் ஆகுறது, யார் சேஞ்ச் பண்ண முடியும், இந்த விஷயம் இருக்கு இல்லையா?
ம்.
இது அவங்களுக்குள்ள யோசிச்சு அவங்க சேஞ்ச் பண்ணா மட்டும்தான் உண்டு.
இன்னொரு விஷயம் மேம், நம்ம இந்த மாதிரி குற்றம் பண்ணியிருக்காங்க, மன்னிக்கவே முடியாத அளவுக்கு குற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க புகைப்படம் வந்து எங்கேயுமே இன்னை வரைக்கும் வந்து வெளியாகவே இல்லையே.
சரி, இங்க அதுதான் விஷயம். இங்க என்னன்னா நமக்கு எல்லா கேசஸ்லயும் மேக்சிமம் புகைப்படங்கள் வந்துரும் இல்லையா?
சின்னதா திருட்டு மேம், அவன் வயிற்று பொழப்புக்காக பண்ணியிருப்பான், பசிக்காக ஏதாச்சும் பண்ணியிருப்பான். அதை வந்து ப்ளேம் பண்ணி அந்த புகைப்படத்தை பெருசா போட்டு இவன் வந்து ஏதோ கொலை பண்ணிட்ட மாதிரி அதை வந்து ப்ளேம் பண்றாங்க. இப்போ வந்து இவ்வளோ பெரிய குற்றம் நடந்திருக்கு, இதை வந்து எதுவுமே பண்ணலையே, அந்த புகைப்படமானது இன்னும் வெளியே வரல. அந்த மூணு பேர்.
சரி, இங்க இன்னொன்று என்னன்னு பாத்தீங்கன்னா என்கொயரிஸ் இன் ப்ராசஸ், சரிங்களா?
ம்.
இப்போ என்கொயரி ப்ராசஸ்ல இருக்கும்போது சில காரணங்கள் கருதி அந்த புகைப்படங்களை இப்போ வெளியில விடக்கூடாதுன்னு காவல்துறையினர் வச்சிருக்கலாம். ஓகே, பட் ஒரு மற்ற கேசஸ்ல இருக்க மாதிரி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து இவங்க தான் குற்றவாளி, இவங்க தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது ஆப்வியஸா we can expect that also.
இன்னும் கன்ஃபார்ம் ஆகல சொல்றீங்க.
கன்ஃபார்ம் ஆகலன்னு சொல்ல முடியாது, என்கொயரி is in process நான் சொன்னேன். ஓகே, ஏன்னா அதனாலதான் இவங்களை அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த என்கொயரி ப்ரொசீடிங்ஸ் இருக்கிறதுனால, சி ஒரு என்கொயரி ப்ரொசீடிங்ஸ் இருக்கும்போது நம்ம எதுவுமே கன்க்ளூசிவா முடிக்க முடியாது, அப்படி நம்மளால அப்படி நம்ம முடிக்கவும் கூடாது அந்த இடத்துல இல்லையா? இதுதாங்க இதுதாங்க நடந்தது அப்படின்னு என்கொயரி பெண்டிங் இருக்கும்போது இந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்னும் போது நம்ம ஒரு ஒரு கட்ட அப்டேட்ஸா எதிர்பார்க்கும் போது அதையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
இந்த வழக்கு வந்து தொடர்ந்து அடுத்த நிலைக்கு எப்படி போகும்னா அந்த பொண்ணு பேசுறத வச்சுதான் போகுமா?
அகைன் நான் சொன்ன மாதிரி எல்லா எவிடன்சஸை வச்சு தான் போகும். அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு இப்போ கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருப்பாங்க. அடுத்த கட்டமா என்னென்ன மாதிரியான எவிடன்சஸ் இதுல அந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி அந்த கலர் போயிட்டு வந்து லைக் சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ் இருக்கு, இல்லை லைக் பிரைமரி செகண்டரி டிஜிட்டல் எல்லா எவிடன்சஸுமே இருக்கு.
ம். ம்.
இன்னும் எல்லா லைக் கேட்டகரிஸ் ஆஃப் எவிடன்ஸ் இருக்கு. இந்த எவிடன்சஸ் எல்லாமே வச்சு தான் இல்லை அடுத்த கட்ட அப்டேட்ஸை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்.
சட்டம் தன் கடமையை செய்யும்ன்ற மாதிரி பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா.
நன்றி.
நன்றி.